கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளிலே நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் யாவரும் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை பெற்று ஆசீர்வதிக்கப்பட கர்த்தர் உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிற மிஷனருடைய பெயர் Paramanandam Iyer. இவருடைய பிறப்பு 1873ஆம் வருடம். இவருடைய இறப்பு 17ஆம் தேதி மே மாதம் 1960ஆம் ஆண்டு. இவருடைய நாடு இந்தியா. இவருடைய தரிசன பூமி இந்தியா மற்றும் இலங்கை. காலத்தின் அருமையை அறிந்து வாழாவிடில் கண்ணீர் விடுவாயே. ஞானத்தில் பரனுன்னை நாட்டின நோக்கத்தை சீலமாய் நினைத்தவர் மூலமாய் பிழைத்திடுவாய். இப்பாடல் வரிகளை நீங்கள் பாடியிருக்கக்கூடும். உண்மையாகவே இப்பாடல் வரிகளும் உங்கள் உள்ளத்தில் ஊடுருவி பாய்ந்திருக்கக்கூடும். அவ்வளவு வல்லமையாய் இப்பாடலை எழுதினார் ஒரு போதகர். போதகர்கள் பலர் திருச்சபைகளில் பணியாற்றி மறைந்துள்ளார்கள். அவர்களில் மக்கள் மனதில் நீங்காமல் இடம்பெற்றவர்கள் ஒரு சிலரே. அவர்களில் வாழ்க்கையாலும் வார்த்தையாலும் சான்றாக விளங்கி இசை பாடல்களால் நீங்கா இடம்பெற்ற சிறந்த ஜெப வீரர் Paramanandam Iyer அவர். இவர் தாமஸ் வாக்கர் மிஷனரியோடு இணைந்து பணியாற்றியவர். மேலும் சாது சுந்தர் சிங் அவர்களோடு 5ஆம் ஆவிக்குரிய கூட்டத்தில் பேசினார். 1906ஆம் ஆண்டு சென்னையில் இறைபணி ஆற்றினார். தமது 36வது வயதில் குருவாக அபிஷேகம் பண்ணப்பட்ட இவர் பல இடங்களுக்கு சுற்றுப்பயணம் செய்து இறைவனின் அருட்பணியை வல்லமையாக செயல்படுத்தினார். இவர் ஒரு ஒப்பற்ற கிறிஸ்தவ வீரர், ஆன்ம எழுப்புதல் பிரசங்கி, இறையியல் கொள்கைகளை வலியுறுத்தி விசுவாச கோட்பாடுகளை நிலைநிறுத்த வேண்டுமென்று தீவிரமாக உழைத்தவர். அதற்காக ஜெபித்தவர். உரைநடை பொழிவதில் இவர் ஒரு அருவி என்று சொல்லலாம். ஓயாத பாடும் குருவி என்று சொல்லலாம். திருமறையை விளக்கிச் சொல்வதிலே ஒரு கருவி என்று இவரை சொல்லலாம். இவர் 13 நூல்களை எழுதியுள்ளார். இவையாவும் இறை உணர்வை வளர்ப்பதாகும், மறை உணர்வையும் பெருக்குவதாகும்.
நல்லொழுக்க நெறியில் வளர்ப்பதாகவும் அமைகின்றது. இவர் எழுதிய 11 கீர்த்தனைகள் ஆண்டவரின் அருளை பெற வேண்டி ஜெபிக்கும் ஜெபங்களாக அமைந்துள்ளது. என்னாலுமே துதிப்பாய் என் ஆத்துமாவே, நீ என்னாலுமே துதிப்பாய் என்ற பாடலும் இவர் எழுதியதே. தமது போதனைகளாலும் சாதனைகளாலும் தமிழ்நாட்டு மக்களின் அறிவு கண்களை, ஆன்மீக கண்களை அகலத் திறந்த இவர் இதே நாள் 1960ஆம் ஆண்டு இறைவன் புகழ்பாடச் சென்றார். அன்பரே, இவ்வளவு மக்களுக்கு நீங்கள் அருளும் அருள்கொடை என்ன? இந்த Paramanandam Iyer சொல்லுகின்றார், ரட்சிப்பு வேண்டும், மோட்சம் வேண்டும் என்று கேளாமல் கிறிஸ்துவை தேடி அவர் வழியில் நடப்பதே முக்கியம் என்று பறைசாற்றுகின்றார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த Paramanandam Iyer ஒரு குருவானவர். ஆனால் அவர் ஆற்றிய பணிகள் மிக மிக உயர்ந்தவை. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நாம் ஆண்டவருடைய ஊழியத்திற்கு வந்திருக்கின்றோம், ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கின்றோம். ஆனால் நாம் ஆண்டவருக்காக எதை புதிதாக அவசியமானதை, புரோஜனமானதை செய்திருக்கிறோம் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த Paramanandam Iyer கீர்த்தனைகள் எழுதியிருக்கிறார், 13 நூல்களை எழுதியிருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, வரும் சந்ததிக்கு அவருடைய ஆவிக்குரிய ஜீவியத்துக்காக நாம் எதையாவது புரோஜனமானதை செய்ய வேண்டும். அதற்காக தான் கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கின்றார். காலத்தை நேரத்தை வீணடிக்காமல் இந்த பரமானந்த ஐயரை போல வருங்கால சந்ததிக்கு என்று ஏதாவது ஒன்று ஆவிக்குரிய ஜீவியத்துக்கான காரியங்களை நாம் செய்ய வேண்டும். அதற்கான முயற்சி ஈடுபட்டு நாம் செய்யும் பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி யோசுவா 1ஆம் அதிகாரம், ஏசாயா 7ஆம் அதிகாரம், 1 தெசலோனிக்கேயர் 1, 2 அதிகாரங்கள். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.